வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ முத்துவை கேவலப்படுத்திய தர்ஷிகா, அதே போல் முத்து வெர்சஸ் சௌந்தர்யா ஃபைட்டு, இன்னும் சில விஷயங்கள் நேற்று நடந்த முத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம இங்கே பேச போகிறோம். முத்துவுக்கான அந்த நீதி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த சண்டை எதுக்காக வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னா, முத்துவை வந்து தொழிலாளியாக வெளியில் அனுப்பிச்சாங்க எல்லாருமே. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மஞ்சரி தான் அனுப்பிச்சு வச்சாங்க. மஞ்சரி அனுப்பியதுனால தான் இந்த பிரச்சனைகள்லாம். ஸோ மஞ்சரி செய்தது சரியா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு. அதே போல இப்ப நீங்க மஞ்சரி வந்து தன்னை வந்து அங்க அனுப்பக்கூடாது, தொழிலாளி அனுப்பக்கூடாது, ஆனா வந்து முத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சஜஷன் சொன்னாங்க. அதே போல Anshita வந்து தனக்கு பதிலாக அருண் அனுப்புறேன்னு சொல்லி 2 எக்ஸ்சேஞ்ச் நடந்தது. அதுக்கு பிறகு மஞ்சரிக்காக முத்து இங்க லேபர் சைடு வந்த உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சைக்கிள் ஓட்ட சொன்னாங்க. அந்த சைக்கிள் ஓட்டும் போது அவர் பாட்டு சுத்து சுத்துன்னு சுத்தினாரு. அதுல நடந்த சம்பவங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களும் இருக்கிறது, அது எல்லாத்தையும் கோர்வையாக பேச முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ முத்துவை வந்து கிட்டத்தட்ட கேவலப்படுத்திட்டாங்க தர்ஷிகா அப்படின்றதான். ஏன்னா அந்த சைக்கிள் ஓட்டும் போது நடந்த பிரச்சனையில பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணாரு. பாத்ரூம்கள் வந்து தண்ணி வராது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தர்ஷிகா வந்து அதாம் தூம் குதிச்சாங்க. எல்லாருமே மன்னிப்பு கேட்டாங்க, முத்து உள்பட எல்லா லேபரும் மன்னிப்பு கேட்டாங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்தது. அந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. ஜாக்குலின் படிக்கும்போது பாத்ரூம் பெடலு, பாத்ரூம் தண்ணி வரணும் அப்படின்னா அந்த பெடலை மிதிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு தான் ரூல் அப்படிங்கிறத படிச்சாங்க. இன்னொரு தடவை படிங்க, இன்னொரு தடவை படிங்கன்னு பிக் பாஸ் வார்ன் பண்ணப்போ அப்பதான் புரிஞ்சுது. ஸோ பாத்ரூம்ல தண்ணி வராததுக்கு காரணம் பெடல் மிதிக்கப்படவில்லை, சுத்தி விட்டு அப்படியே உட்காந்துருந்தார் முத்து அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. முத்துவை பொறுத்த வரைக்கும் முத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒரு நபர். அவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற ஒரு தவறு அந்த நடந்தது இல்லையா, அதனால. பட் அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து உடஞ்சு போயிட்டார். அதாவது இந்த தர்ஷிகா சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, இவரு மிதிச்சு இனிமேலாம் நான் பண்ண நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இதை கிளப்பி விட்டாங்க. இல்ல முத்து பண்ணட்டும், ஏன்னா அவர் பண்ண தவறுக்கு அதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லி கேஸுக்காக அவரை சைக்கிள் மணிக்கணக்கில் சைக்கிளை மிதிக்க வச்சாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஜாக்குலின் வந்து இல்லை நீங்க நிறுத்துக்க முத்து, நான் வந்து இவரை ரயனை ஓட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அந்த முத்துவுக்கு ஏற்பட்ட அந்த மன வலி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியம். அது தர்ஷிகா தான் தன்னை வந்து அதிகமா பாதிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த தர்ஷிகா அந்த மாதிரி வார்த்தையை சொல்லும்போது அதாவது ஏதோ ஒரு அந்நியப்பட்ட மாதிரியான ஒரு சூழலை முத்துவுக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறது. அந்த சூழல் ஏற்பட்டதுக்கான காரணம் தர்ஷிகா. சரி, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தான் நம்பி இருக்கிற நபர்கள் அப்படின்னு, அது விஷால், அருண், இவங்கெல்லாம் முதல்ல ஒரு காலத்துல ஒத்துமையா இருந்தாங்க. பட் இப்போ அவங்களுக்குள்ள ஒரு இடைவெளி அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அருண் வெர்சஸ் முத்து ஃபைட் தான் 2-3 நாளா ஓடிட்டு இருந்தது. பட் நேத்து வந்து அருண் இந்த பக்கம் வந்துட்டார். அருண் வந்து மேனேஜர் சைடு வந்துட்டாரு. முத்து வந்து லேபர் சைடு வந்துட்டாரு. ஸோ லேபர் சைடு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சைக்கிள் பிரச்சனைலாம் வந்தது. சரி, இப்ப அருணோட வேலை முடிஞ்சுதான்னு கேட்டா அருண் வந்து டார்கெட்டிங் முத்து தான் ஆல்வேஸ். அதே போல விஷால் வந்து எதையுமே கண்டுக்காம இருக்கான். விஷால் வந்து எப்படா வெளில போவான் அப்படிங்கிற மாதிரி தான் சூழல் இருக்கு. காரணம், அவர்லாம் ஒரு கேண்டிடேட்டே கிடையாது, சாரி கண்டஸ்டன்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். அவர் கிட்டத்தட்ட கீழே இருக்காரு. ஏழாவது எட்டாவது இடத்துல இருக்காரா? எட்டாவது இடத்துல விஷால் இருக்காரு, ஒன்பதாவது இடத்துல தர்ஷிகா இருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி யார் வெளியில போவா அப்படின்னா ரயான், விஷால், தர்ஷிகா, இந்த 4 பேர்ல யார் வேணாலும் வெளியில போலாங்கிற மாதிரி சூழல் அமைஞ்சிருக்கு. அதே போல ஓட்டிங்லையும் ஜாக்குலின் மீண்டும் 3வது இடத்துக்கு போயிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நேத்து வந்து இவங்க ஜாக்குலின் பண்ண ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா முத்துக்காக சப்போர்ட் பண்ணி நின்னாங்க. இல்ல இல்ல முத்து, நாங்கெல்லாம் உனக்காக இருக்கோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்ன விதம் தான் அவங்களை மீண்டும் 3ஆம் இடத்துக்கு ஏற்றிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அருண் வந்து தான் கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கிற ஒரு நபராக தான் அருணை பார்க்க முடிஞ்சுது. இதுல வந்து முத்து வெக்ஸா உட்கார்ந்துருந்தப்போ ஜாக்குலின் வந்து கேட்டாங்க, நீ சிரிச்சியா முத்து அந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த இடத்துல அப்படியே உடஞ்சி அழலை, அது மட்டும்தான். ஆனா ஏங்க நான் உண்மையை பேசுவேங்க, நான் ஏதாவது பேசணும்னா வாய் திறந்து பேசிடுவேன். என்னை போய் நான் வந்து சிரிச்சேன், முகத்தை இப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு சொல்றதெல்லாம் வந்து அநாகரிகம். அதுவும் அந்த தர்ஷிகா பண்ணது வந்து ரொம்ப என்ன மனமுடைய செய்து விட்டது அப்படிங்கிறத அங்க சொன்னாரு. அப்ப அவங்க ஒரு ஆறுதலா சொன்னாங்க, இல்ல இல்ல முத்து, நீங்க சிரிச்சிங்களாங்கிறத தான் நான் கேட்கணும்னு வந்தேன், அப்படி இல்லைன்னா ஓகே தான், இதை விட்டுருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொன்னாங்க. ரயனும் அப்ப வந்து சொன்னாருன்னு நினைக்கிறேன், இல்ல இல்ல அந்த அந்த இடத்துல அந்த பொண்ணு பேசுனது தவறு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரஞ்சித் வந்து ஆறுதல் சொன்னாரு. ரஞ்சித் சொல்லும்போது கூட நமக்குள்ள இது மன என்னது சொன்னாரு, நமக்குள்ள மன கஷ்டங்கள் நிறைய இருக்கலாம், ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது நான் உன்னோட நிப்ப முத்து அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போனாரு. அது Anshita வும் அப்படிதான் சொன்னாங்க, இல்ல இல்லைங்க அந்த தர்ஷிகாக்கெல்லாம் அறிவே இல்லை, இவங்கெல்லாம் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ஆறுதல் சொன்னாங்க. ஸோ முத்துவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்னடா அது இப்படி நடந்து போச்சு, நம்ம ஒரு என்ன சொல்றது வெற்றி பெறக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட், ஆனா நடந்த ஒரு சிறு தவறுனால நம்மளை வந்து அப்படியே ஓரம் கட்டிட்டாங்களே எல்லாரும், ஒரு ஒரு கேள்வியில நம்மளை அப்படியே ஒதுங்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனமுடைந்து போயிருந்தவர் நடு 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 நிச்சு ஒரு 1:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இவரோட உட்காந்து மணிக்கணக்கில் பேசிட்டு இருக்காரு. யாரோட? தீபக்கோட. அதாவது நான் இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நான் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை, நம்ம எதிர்பார்த்த நபர்கள் எல்லாம் நமக்கு எதிராக நிக்கிறாங்க, நமக்கு எதிராக நின்றவங்களும் நமக்கு ஆறுதலா நிக்கிறாங்க அப்படின்னு ஜாக்குலின் எல்லாம் சொல்றாரு. ஜாக்குலின், சௌந்தர்யா கூட அந்த பால் டப்பின்னு ஏதோ சொல்லி அது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுச்சுன்னு வச்சுங்க.
ஸோ இப்படி முத்து உடஞ்சிருக்கிற நேரத்துல வந்து ஆறுதலாக நிற்கிற பல பேர் வந்து பார்க்க முடிஞ்சது. அதுல தீபக்கும் அந்த லிஸ்ட்ல வந்துட்டாரு. ஏன்னா அவர் மணிக்கணக்கா பேசிட்டு இருந்தாரு. இப்ப காலையில கூட நம்ம ராணாவோட பேசிட்டு இருக்காரு, இன்னைக்கு கேம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. அதான் முத்து எங்க இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்து சாதகமா சில விஷயங்களை பண்ணுவாரு. அதுல உள்ளடியும் இருக்கும் நிறைய இடங்கள், அதுவும் இருக்கதான் செய்யும். பட் அதெல்லாம் தாண்டி இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது முத்து வந்து உடஞ்சி போன அந்த முத்து இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, காலையில வந்து ஒரு மாதிரி தெளிவா இருக்காரு. பட் மனம் உடைய செய்த ஒருத்தரை பத்தி கண்டிப்பா ஒரு ஞாபகம் இருக்கும். பட் ஒருவேளை இந்த வாரம் வந்து தர்ஷிகா வெளியேறினால் ஸோ இந்த செயலால் தான் அவங்க வெளில போறாங்கன்னு கூட அவர் நினைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மன விரக்தி அடைந்த நிலையில இருக்கார் பாவம். இது எல்லாருக்குமே நடக்குங்க. இப்ப ஏன் ஜாக்குலின் நடக்கலையா, சௌந்தர்யாவுக்கு நடக்கலையா? சௌந்தர்யாவை வச்சு செஞ்சாங்களே போன வாரம்லாம். விஜய் சேதுபதி வச்சு செஞ்சதாக தான் அந்த பொண்ணு இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்ப அந்த பொண்ணு வந்து டான்ஸ் ஆடுறதும் பாடுறதுமா இருக்காங்க. பட் முத்துக்குமரன் எப்பவுமே வந்து தன்னை வந்து கலகலப்பா வச்சுட்டு இருக்கிற ஒரு பையன். ஆனா தன்னை மீறி அந்த நேத்திக்கு வந்து நான் நடந்த இன்சிடென்ட் இது வரைக்கும் எனக்கு அந்த முத்துக்குமரன் உடஞ்சி நான் பார்த்ததே கிடையாது. அது முதல் முறையாக இந்த வீட்டுல நேற்று நடந்தது. பட் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் தாங்க. நீங்க பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கூட நம்ம சந்திச்சிருவோம். ஆனா அந்த ஊசியில குத்துற மாதிரி ஒரு சிலரோட வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது நம்மள மணிக்கணக்குல வந்து மனம் உடைய செய்யும். மனம் அதோட மட்டும் இல்லை, நம்மள அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தவே விடாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் அந்த சூழல்ல இருந்தார் அவரு. அந்த மனம் உடைந்த நிலையிலேயே அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரமா சமையல் செய்யற வரைக்கும் அவர் வந்து சைக்கிள் ஓட்டினார். அதுக்கப்புறம் இவரு நம்ம ரயான் வந்து தான் மாத்தினாரு. அது கூட அவங்க ஜாக்குலின் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அதை மாத்தினாரு. பட் அது வரைக்குமே அவர் சைக்கிள் ஓட்டிகிட்டே இருந்தார். அதாவதுங்க, நீங்க ஒரு கஷ்டத்தோட வந்து ஒரு வேலையை செய்யும் போது அதுல இருக்கிற வலி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம முத்து பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வேற ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். பட் அதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்துல இருக்கிற நியாயத்தை தான் நான் பாக்குறேன். ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டுமே ஒழிய அங்க போய் வந்து மூக்குடைக்கிறது இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி எப்படா சான்ஸ் கிடைக்கும் அதுல வந்து அவனை உடைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் அது இருக்கு. முத்துவே அதுவும் பண்றாரு சில நேரங்கள்ல. ஏன்னா எல்லாரையும் உடைச்சுதான் அவர் தன்னுடைய கேமை விளையாடுறாருன்னு வச்சுங்க. பட் இந்த அளவுக்கு அவர் மோசமா நேரடியா வந்து யாரையும் அடிச்சு பண்ணதில்ல. அவர் பேக்ல ஒர்க் பண்றாரு. அதாவது இவனை இப்படி அடிச்சா பாரு, விஷால்லாம் ஹீரோ முதல் 4 வாரம் முதல் இடத்துல இருந்தான். இவன் பாத்தீங்கன்னா இப்ப 7வது 8வது இடத்துல வந்து உட்காந்துருக்கான். காரணம் என்ன? கேமே கிடையாது, ஒரு பிளானிங்கும் கிடையாது. சும்மா போற போக்குல நானும் போறேன், என்னது நானும் கச்சேரிக்கு போறேன்னு போய் உட்காந்துருக்காருங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது சொல்லுங்க. ஸோ அந்த வகையில கம்பேர் பண்ணும்போது Muthu better than all other contestants, அதுதான் நான் சொல்லுவேன். பார்க்கலாம், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you and bye to everyone. நன்றி.